இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டை மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டால் போதும். இதுலேயே நம்ம வந்து பட்டை, கிராம்பு, தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன்றதுனால எதுவும் சேர்க்க வேணாம். கடுகு மட்டும் சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சுட்டு போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போதும். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். நான் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன், தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது வதங்கும் போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இதுல மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டை தொக்கு வந்து நிறைய வேணும்னா மூணு தக்காளி போடுங்க. இல்லம்மா எனக்கு முட்டையில மட்டும் இருந்தா போதும்னா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நான் வந்து இப்போ வந்து இந்த தக்காளி இந்த வெங்காயம் இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இதில் ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். காரம் இன்னும் நிறைய வேணும்னா இன்னும் ஒரு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் டேஸ்ட். நாங்கள் நல்லா வதக்கியாச்சு. இதில் இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எல்லாம் வேகணும் இல்லையா, அதனால தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த முட்டையும் எடுத்து போட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாம் ஒன்றா வேகும். நான் கட் பண்ணிலாம் போடல, அப்படியே முழுசாவே போட்டுக்கலாம். இது எல்லாம் உள்ளே வெந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முட்டை மசாலா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு.
பாருங்க, இது சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதுக்கு சப்பாத்தி எல்லாம் வச்சு சாப்பிடும் போது வேற லெவலில் இருக்கும். பாருங்க, சூப்பராக முட்டை தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பரான முட்டை தொக்கு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வேற நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும், பட்டை கிராம்புலாம் வேணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும். சப்போஸ் உங்ககிட்ட இந்த பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசால் பொடி சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.